மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வழி புரிந்து கொண்டான். இருந்த போதும் மனிதருக்கு ஒன்று மட்டும் புரியவில்லை ஹோய். மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை ஹோய். அருமையான கருத்துக்களை அற்புதமாக சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு தமிழ் சமூகம் எப்படி இருக்கு? 100 ரூபா கொடுப்பாங்க அப்பாட்ட பையன். எதுக்குடான்னாரு, குடுனா கொடுப்பாங்க, கொடுக்க முடியாதான்ட்டாரு. பிற எதுக்கு பெத்தாங்க? தெரியாம பெத்துட்டேன்டான்னாரு. இனிமே அதை சோழி வச்சுக்கிடாதீங்கட்டான். காம்பளான பூஸ்டும் கொடுத்தோம்னா பிள்ளை தடிமாடு மாதிரி வளரும். ஆனால் பண்பாடு அது சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். சொல்லி கொடுத்துருக்காங்களா? இல்லை இல்லை. எங்கேயோ ஓடி ஆடி விளையாடுறாங்க. நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு செத்தையில் ஒரு சின்ன குச்சி இருக்கும். குச்சி எடுத்துக்கிட்டு ஒரு சைக்கிள் ரிம் இருக்கும். அப்படி ஒரு தட்டி விட்டோம்னா அந்த ரிம்மு ஓடும். அது பின்னாலே நான் ஓடுவேன். டவுசர் இருக்கும், டவுசருக்கு பட்டன் இருக்காது. ஏன்னா எங்கள் அண்ணன் காலத்து டவுசர், மூத்த அண்ணன் டவுசர், அதுக்கு பட்டன் இருக்காது. ஓடிக்கிட்டு இருக்கும்போதே அவுந்துரும். ஒத்த கையில் டவுசரை பிடிச்சிக்கிடுவேன், ஒத்த கையில் இந்த குச்சி. வண்டி போய்கிட்டு இருக்கும். சோதனை எங்கே வரும்னா ஒத்த பக்கம் மூக்குலேருந்து வரும், சாயங்கன்னு வரும். நான் பார்த்தேன்னா என்ன செய்வேன் அப்படின்ட்டு வண்டியை ஓட்டுறது. அது இங்கிட்டு கூடி போய் இந்த பக்கமாக வந்துடும், அது இந்த பக்கமாக வரும் அப்படிங்கிறது. இந்த சோதனை கொஞ்சம் உச்சக்கட்டத்தில் எப்படி வரும்னா 11ஆ வரும் ரெண்டு பக்கமும். யாரும் பார்க்கலன்னா தான். எங்கள் அம்மா பார்த்துட்டான்னா சீந்து சீந்து அப்படின்னா கை நிறையா வரும். இப்படி அடிச்சு விட்டா புதுக்கோட்டைக்கு போயிடும். பாருங்க எப்படி ஓடி ஆடி விளையாண்டோம். இன்னைக்கு எல்லாம் செல்லில் விளையாடுது. மண்ணில் விளையாண்டா உடம்புலாம் மண்ணாயிருமா, செல்லில் விளையாடுன்னு சொல்லி செல்லில் கொடுக்கா. மண்ணில் விளையாண்டா ட்ரெஸ் மட்டும்தான் மண்ணாகும், செல்லில் விளையாண்டா உன் வாழ்க்கையே மண்ணாகும். அற்புதமாக சொல்லியிருக்கிறார்.